எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் பிள்ளை. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா, நம்ம சமையலுக்காக காய்கறிகள் நறுக்கிறோம் இல்லையா? சில நேரங்களில் நறுக்கிட்டு உடனே சமைச்சிருவோம். சில நேரங்களில் ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா நறுக்கி வச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் நம்ம சமைப்போம் இல்லையா? ஆனால் நான் சொல்லக்கூடிய ஒரு ஐந்து விதமான காய்கள் பார்த்திங்கன்னா அதை நறுக்கின மாத்திரத்திலே நீங்கள் சமைச்சாகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் வெளியே வச்சுருந்தாலும் அது வந்து விஷமாக பாய்சனாக மாறிடும். அப்போ அதை நம்ம சாப்பிட்டா எவ்வளோ பெரிய பாதிப்பு உடம்புக்கு வரும் இல்லையா? எல்லா காய்கறிகளும் கிடையாதுங்க. நான் சொல்லக்கூடிய ஒரு ஐந்து விதமான காய்களை மட்டும் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உடனே சமைக்கணும். வாங்க என்னன்னு பார்த்துடலாம். முதலாவது காய் பார்த்தீங்கன்னா பீட்ரூட். பீட்ரூட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தேவையான வைட்டமின் ஏ சத்து வந்து நிறைய இருக்குங்க. பொரியல் பண்ணி சாப்பிடுவோம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பீட்ரூட்டில் பீட்டா கரோட்டின் இருக்குது. இது வந்து நம்ம தலைமுடி வளர்ச்சிக்கு உதவுது. முக்கியமாக இந்த பீட்ரூட்டில் பார்த்தீங்கன்னா நைட்ரேட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டென்ட் இருக்குங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு பயன்படுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இரத்த குழாய்களை வந்து விரிவடைய செய்து இரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி தலையில் வரக்கூடிய ஸ்ட்ரோக்கையும் நம்மளுக்கு இதயத்தில் வரக்கூடிய ஹார்ட் அட்டாக்கையும் தடுக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. ஏபிசி ஜூஸ் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? இதில் பீட்ரூட் ஒரு முக்கியமான விஷயம். அப்படிப்பட்ட அந்த பீட்ரூட்டை நறுக்கின மாத்திரத்திலே நம்ம சமைச்சிடணும். கொஞ்சம் நீங்கள் வெளியே வச்சாலும் இதில் உள்ள நைட்ரேட் வந்து நைட்ரைட் அப்படின்னு சொல்லிட்டு மாறுது. இது ஒரு பாய்சனுக்கு சமமானது. பல்வேறு விதமான வியாதிகளை உடம்புல ஏற்படுத்தும். மெயினாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள் தாங்க. நம்ம பெரியவங்க கூட உடம்பு ஓரளவு பாதுகாக்கும். குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உணவுகளை கேர்லெஸ்ஸாக கொடுக்கும்போது அவங்களுக்கு ஃபுட் பாய்சன் கூட ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் பீட்ரூட்டை வந்து வெளியே எடுத்துட்டிங்கன்னா, கட் பண்ணிட்டீங்கன்னா உடனே சமைச்சு நீங்களும் சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கும் கொடுங்க. ரொம்ப ஆரோக்கியத்துக்கு நல்லது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கீரைகள். இந்த பீட்ரூட் மாதிரியே கீரைகள்லையும் பார்த்தீங்கன்னா நிறைய நைட்ரேட் கண்டென்ட் இருக்குங்க. கீரைகளில் இல்லாத சத்துக்களே இல்லையா? ஒரு புரதத்திலிருந்து வைட்டமின்ஸு, மினரல்ஸு, நீர்ச்சத்து, நார்ச்சத்து எல்லாமே இருக்குது கீரையில். ஆனால் இதில் உள்ள நைட்ரேட் பார்த்திங்கன்னா கீரையை வந்து கொஞ்ச நேரம் வெளியே வச்சோம்னா, அதுக்காக நம்ம கீரையை நறுக்கெல்லாம் சமைக்க மாட்டோம் இல்லையா? கீரையை என்ன பண்ணுவோம்? கீரை வாங்கி நல்லா கழுவி அதை ஆஞ்சி வைப்போம். அதுக்கப்புறமா நம்ம சமைக்க ஆரம்பிப்போம். சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கீரையை கொஞ்சம் மசிச்சு வச்சுருவாங்க, அப்புறம் சமைச்சிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நீங்கள் மசிச்சு வச்சுட்டு அப்புறமா சமைச்சிங்கன்னா சில பிரச்சனைகள், அதாவது நைட்ரேட் வந்து நைட்ரேட்டாக மாறிடும். அதனால் அதை சீக்கிரமே சமைச்சு முடிங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, பசலைக்கீரை, இந்த ரெண்டு கீரையும் நீங்கள் வந்து எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ சமைக்கணும். மற்ற கீரைகள்லாம் கூட கொஞ்சம் டிலே ஆனாலும் பிரச்சனை இல்லை. மூணாவது பார்த்தீங்கன்னா மஷ்ரூம், காளான். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் காளான் சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா எல்லா சத்துக்களும் அதில் இருக்குது. புரதம் சூப்பராக இருக்குங்க. ஒவ்வொரு உணவுலையும் ஒவ்வொரு விதமான புரதம், அமினோ ஆசிட் இருக்கும். இந்த காளானில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான ஒரு புரதம் இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் இந்த காளானை கட் பண்ண மாத்திரத்துலேயே நம்ம உடனே சமைச்சாகணும். அதை கொஞ்ச நேரம் வெளியே வைக்கும்போது என்னாகும்னு பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ஒரு ஸ்பெஷல் புரதம் வந்து பாய்சனாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை நம்ம சாப்பிடும்போது ஸ்லோவாக ஸ்லோவாக ஃபுட் பாய்சனிங்காக மாறி நம்மளுடைய ஆயிலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? எதற்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும்? இதில் இருக்க ஒரு சூப்பரான புரதத்தை நம்ம உடனே சாப்பிட்டு பலனடைய தான் பார்க்கணும். இதனால் நம்மளுக்கு பிரச்சனை வரவே கூடாது. காளான் குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம்.
நாலாவது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு பிடித்த உணவு உருளைக்கிழங்கு. இப்போம்லாம் பார்த்திங்கன்னா குழந்தைகள் வந்து உருளைக்கிழங்குல பண்ண சிப்ஸ், அதுவும் இந்த பாக்கெட் சிப்ஸை தான் வாங்கி வாங்கி சாப்பிட்றாங்க, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸை சாப்பிட்றாங்க. முடிஞ்ச வரைக்கும் வீட்டிலே பண்ணி கொடுக்குறதாங்க ரொம்ப நல்லது. ஆனால் நீங்கள் அது பார்த்திங்கன்னா முளைக்கட்டிய காய்கள், முள்ளங்கி, பீன்ஸு, கேரட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா சமைக்கணும்னு நினச்சிட்டோம் அப்படின்னா உடனே சமைக்கணும். இதை நம்ம கழுவிட்டு கட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் சமைக்கலாம்னு நினச்சோம் அப்படின்னா இதில் வந்து ஒரு வகையான பாக்டீரியா வரும். இந்த பாக்டீரியா வந்து உடம்புக்கு நல்லதே கிடையாது, தேவையில்லாமல் செரிமான பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தும். அப்போ நான் சொன்ன விஷயங்கள் வந்து பெருசே கிடையாது, சின்னதாக இல்லையா, ஒரு ஐந்து வகையான விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். இதை மட்டும் நீங்கள் கட் பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக இருந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு சீரியல் பார்த்துட்டு அப்புறம் சமைக்கலாம்னு மட்டும் நினச்சிடாதீங்க. இந்த வேலையை முடிச்சுட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகளுக்காக தான் நம்ம பார்த்து பார்த்து சமைக்கிறோம் இல்லையா? அப்போ அவங்களுக்கு ஹெல்த்தியாக கொடுத்தா தானே ரொம்ப நல்லது. ஹெல்த்தியான விஷயங்களே இந்த மாதிரி பிரச்சனைனால பாதிக்கக்கூடாது இல்லையா? இது நம்மளை அறியாமையில் பண்ணக்கூடிய விஷயந்தான். ஒரு மருத்துவராக இது சொல்ல வேண்டிய கடமை நான் சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட. நான் சொன்ன விஷயங்களை மட்டும் நீங்கள் சமைக்கும்போது கட் பண்ணிட்டீங்கன்னா உடனே சமைச்சு முடிச்சுட்டு மற்ற வேலையை நம்ம பார்க்கலாம், குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம், ஆரோக்கியமாக வாழலாம். இது நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம் நினச்சிங்கன்னா நீங்கள் லவ் பண்ணக்கூடிய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், ஃபேமிலி மெம்பர் ஆகட்டும், எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா அவங்க வீட்லேயும் குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுக்கும் ஹெல்த்தியாக கொடுக்கணும் இல்லையா? அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும், ஆரோக்கியமாக வாழட்டும். உங்கள் மனசில் என்ன சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வழக்கம் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, வணக்கம்.